ஒசூரில் பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு கிளினிக்கில் மூல அறுவை சிகிச்சை செய்து வந்த போலி மருத்துவர் சிக்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் அண்மை தினங்களாக போலி மருத்துவர்கள் கிளினிக் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் சம்பவங்களால் மருத்துவத்துறை அதிகாரிகள் போலி மருத்துவர்களை கண்டறிந்து கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரம் பத்தாம் வகுப்பு மற்றும் டி பார்ம் படித்த இரண்டு பெண்கள் கிளினிக்கில் பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்ட இந்த நிலையில் ஓசூர் ராமநகரில் ஆயுர்வேதிக் மூலமாக கிளினிக் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து வந்த போலி மருத்துவர் மெஹபூப் என்ற வாலிபர் என்பவரை கைது செய்யப்பட்டனர். ஓசூர் அரசு மருத்துவமனை முதன்மை மருத்துவர் ஞான மீனாட்சி, மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் நடத்திய அதிரடி ஆய்வில் போலி மருத்துவர் சிக்கியுள்ளார். தொடர்ந்து போலி மருத்துவர்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.